Hi friends, welcome to RVR Tnpsc YouTube channel. இந்த வீடியோவில் 7th old tamil புக்கில் கொடுத்துருக்க மொழித்திறன் பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தல் குறிகள் கொடுத்துருக்காங்க. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நிறுத்தல் குறிகள் அப்படின்னா என்னென்னு கொடுத்துருக்காங்க. செய்யுளையோ உரைநடையோ படிக்கும்போது பொருளை தெளிவாக புரிந்து படிக்கவும் உரிய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தவும் பயன்படுத்துவது நிறுத்தல் குறிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் வந்து முற்றுப்புள்ளி. முற்றுப்புள்ளி எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு தொடர் முற்று பெற்றதனை குறிக்க முற்றுப்புள்ளி இட வேண்டும். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண்ணன் பள்ளிக்கு சென்றான். இப்போ ஒரு சென்டென்ஸ் வந்து முற்று பெற்றுச்சுன்னா அந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கார்புள்ளி. கார்புள்ளி அப்படின்னா கமா. கமா வந்து எந்த இடத்துல போடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பல பொருள்களை தொடர்ந்து சொல்லும்போது ஒவ்வொன்றின் பின்னும் கார்புள்ளி இடுதல் வேண்டும். கடைசி சொல்லுக்கு பின் கார்புள்ளி தேவையில்லை. எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மா, பலா, வாழை, முக்கனிகள். இந்த மாதிரி பல பொருட்களை தொடர்ந்து சொல்லும்போது அந்த இடத்துல கமா போடணும், கடைசி இடத்துல போட தேவையில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அரைப்புள்ளி. அரைப்புள்ளி வந்து எந்த இடத்துல போடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓர் எழுவாய் பல பயனிலைகளை, அதாவது வினைமுற்றுகளை கொண்டு முடியும் பொழுது ஒவ்வொரு பயனிலைக்கு பின்னரும் அரைப்புள்ளி இடுதல் வேண்டும். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிந்தனை செல்வன் நன்றாக படித்தான், முதல் மதிப்பெண் பெற்றான், பரிசு கிடைத்தது. இந்த மாதிரி ஒரு எழுவாய் வந்து பல பயனிலைகளை கொண்டு முடியும் போது அந்த இடத்துல வந்து அரைப்புள்ளி இடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வினாக்குறி. வினாக்குறி எந்த இடத்துல போடணும் அப்படின்னா ஒரு வினா தொடரின் இறுதியில் வினாக்குறி இடுதல் வேண்டும். எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. பொருட்கடி பாடம் படித்து விட்டாயா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்கும்போது அந்த இடத்துல கொஸ்டின் மார்க் போடணும். அடுத்தது உணர்ச்சிக்குறி. உணர்ச்சிக்குறினா ஆச்சரியக்குறி. அது வந்து எந்த இடத்துல போடணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒரு செய்தியை உணர்ச்சியாக கூறும்போது உணர்ச்சி குறியிடுதல் வேண்டும். எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா என்னே இப்பூவின் மனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியக்குறி போடணும். அடுத்தது ஒற்றை மேற்கோள் குறி. ஒரு எழுத்தையோ சொல்லையோ சொற்றொடரையோ தனியே குறிக்கும் இடத்திலும் ஒரு சொற்றொடரில் நூலின் பெயர், பழமொழி முதலியன வரும் இடத்திலும் ஒற்றை மேற்கோள் குறி இடுதல் வேண்டும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எழில் என்றால் அழகு என்பது பொருள். இந்த எழில் அழகு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை மேற்கோள் குறி போடணும். பாரதியாரின் பாஞ்சாலி சபதம் மிகச்சிறந்த படைப்பு. சுத்தம் சோறு போடும் என்பது பழமொழி. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாஞ்சாலி சபதம் அப்படிங்கிறது ஒரு நூலின் பெயர், சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை மேல் குறி போட்டிருக்காங்க. வண்ணமிடும் போதும் தடித்த எழுத்துக்களில் எழுதும் போதும் அடிக்கோடிடும் போதும் குறி இட தேவையில்லை. அந்த ஒற்றை மேற்கோள் குறி போடுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த வார்த்தையை வந்து நம்ம வந்து கலரில் எழுதும் போதோ அல்லது போல்டாக எழுதும் போதோ அல்லது அதற்கு கீழே வந்து அண்டர்லைன் பண்ணும்போதோ வந்து இந்த ஒற்றை மேற்கோள் குறி தேவையில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இரட்டை மேற்கோள் குறி. ஒருவர் கூறியதனை நேர்கூற்றாக கூறும் போதும் ஒரு தொடரை மேற்கோளாக கூறும் போதும் இரட்டை மேற்கோள் குறியிடுதல் வேண்டும். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றார் ஔவையார். இந்த வந்து பார்த்திங்கன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிங்கிற இடத்துல வந்து இரட்டை மேற்கோள் குறி போடணும்.
அடுத்தது பயிற்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பின்வரும் தொடர்களுக்கு பொருத்தமான நிறுத்தற் குறியீட்டு எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், உன் பெயர் என்ன அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் மார்க் வரும். செகண்ட் ஒன், என்னே இமயமலையின் உயரம். என்னே அப்படிங்கிற இடத்துல ஒரு கமாவும் இமயமலையின் உயரம் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஆச்சரியக்குறியும் வரும். தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா இயல் இசை நாடகம் முத்தமிழாகும். இயல் பக்கத்தில் ஒரு கமா, இசை கமா நாடகம் முத்தமிழாகும், கடைசியில் ஒரு ஃபுல் ஸ்டாப் வரும். ஃபோர்த் ஒன் பாருங்கள், எழிலி என்னும் சொல் மேகம் என்னும் பொருளில் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எழிலி அப்படிங்கிறதுக்கு ஒற்றை மேற்கோள் குறி வரும். என்னும் சொல் மேகம் என்னும் பொருளில் வரும். மேகம் அப்படிங்கிறதுக்கு ஒற்றை மேற்கோள் குறி வரும். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஸ்டாப் வரும். ஃபிஃப்த் ஒன் பாருங்கள், உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்பது பழமொழி. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை அப்படிங்கிறது ஒரு பழமொழி அப்படிங்கிறனால இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை மேற்கோள் குறி போடணும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஸ்டாப்பு. சிக்ஸ்த் ஒன், இயல் இசை நாடகம் என தமிழ் மூவகைப்படும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயல் கமா இசை கமா நாடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கமா தேவையில்ல, ஏன்னா தமிழ் மூவகைப்படும். கடைசியில் ஃபுல் ஸ்டாப். செவன்த் ஒன் பாருங்கள், திருக்குறளை இயற்றியவர் யார்? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் அப்படிங்கிறனால இதுக்கு கொஸ்டின் மார்க்கு. எயித் ஒன், தமிழ் மொழி ஓர் உயர்தனி செம்மொழி. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் ஸ்டாப். இது வந்து ஒரு நார்மலான சென்டென்ஸ் அப்படிங்கிறனால கடைசியில் ஃபில் ஸ்டாப் வச்சா போதும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ. இது வந்து ஒரு கொஸ்டின் அப்படிங்கிறனால இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் மார்க்கு. 10th one பாருங்கள், அந்தோ இஃது என்ன கொடுமை. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்தோ அப்படிங்கிற இடத்துல ஒரு கம்மாவும் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியக்குறியும் போடணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.